Hi friends, welcome to yellow rice cooking channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வாழைப்பூ வச்சு ஒரு சிம்பிளான ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸ் தான். வாங்க என் ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த கப்பில் ஒரு கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்து தண்ணி விட்டு ஒரு 2-3 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதை அப்படியே 1லேருந்து 1.5 மணி நேரம் ஊற வச்சுருங்க. இப்போ ஊற வச்சு எடுத்து வச்ச கடலைப்பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்து அது கூடவே ஒரு ஸ்பூன் சோம்பு, 2 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, அது கூடவே 3 பூண்டு பல், ஒரு 2-3 கருவேப்பிலை இலை. கருவேப்பிலை இலை கடலைப்பருப்பு கூட சேர்த்து அரைக்கும் போது அது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்கு அந்த இது இப்போ இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு அதை வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு வடைக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே கட் பண்ணி வச்ச 2 வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு கடலை மாவில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இது கூடவே நான் இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் சாப்பரில் போட்டு நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன் வாழைப்பூவை. ஏன்னே தெரில, இந்த மாதிரி கருப்பாயிடுச்சு. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வாழைப்பூ எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுட்டு வாணலியை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இப்படி சின்ன உருண்டையாக எடுத்து இப்படி கையில் வச்சு தட்டி தட்டி ஒன்று ஒன்றா எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. பார்த்து பொறுமையாக சேர்த்துக்கோங்க. கையில் எண்ணெய் பற்றாமல் பொறுமையாக சேர்த்துட்டு உடனே கரண்டியை விட்டு கிண்டாமல் கொஞ்சம் வேகட்டும். இந்த மாதிரி பொறுமையாக திருப்பி விட்டாலே அப்படியே மேலே வந்துடும். இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்தையும் தனித்தனியாக அப்படியே திருப்பி திருப்பி விட்டுருங்க. பார்த்திங்கன்னா வடை நல்லாவே வெந்தாச்சு. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு எல்லா வடையும் இந்த மாதிரி வேறு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி மீதமுள்ள மாவையும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக தட்டி எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட அட்டகாசமான வாழைப்பூ வடை ரெடி. அப்புறம் என்னங்க, டீ கூட சர்வ் பண்ண வேண்டியதுதான். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.